அஷ்டமி நாளில் சுப காரியங்களை தவிர்ப்பதற்கு இதுதான் காரணம். அஷ்டமி, நவமி ஆகிய நாட்களில் சுப காரியங்கள் செய்வதை தவிர்க்க வேண்டும் என காலம் காலமாக நமது முன்னையார்கள் சால்லி வருகிறார்கள். அதே சமயம் அஷ்டமி திதி மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த நாளில் ராகு காலம் பேயான்ற நேரத்தில் விளக்கேற்றி வழிபட்டால் எப்படிப்பட்ட துன்பமும் பறந்து பேயாய் விடும் என்ற பரிகாரத்தையும் கடைபிடித்து வருகிறேயாம். சக்தி வாய்ந்ததாக வழிபாட்டு நாளாக சால்லப்படும் நாளில் ஏன் சுப காரியங்கள் செய்யக்கூடாது என கேள்வி பலருக்கும் உள்ளது. கிருஷ்ணர் பிறந்த அஷ்டமி தினத்தை கியாகுலாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி என்றும், ராமர் பிறந்த நவமியை ராமநவமி என்றும் விழாவாக கொண்டாடுகின்றனர். இதனால் அஷ்டமியும் நவமியும் கொண்டாடப்பட வேண்டிய நாட்களா அல்லது ஒதுக்கப்பட வேண்டிய நாட்களா? இந்த நாட்களில் சுப காரியங்கள் செய்யக்கூடாததற்கும் எந்த விஷயத்தையும் துவங்க வேண்டாம் என சால்வதற்கும் என்ன காரணம் என்பது பற்றி இங்கே பார்க்கலாம். உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் உணவு, உடை பெயான்ற அனைத்து விதமான செல்வங்கள், ஐஸ்வர்யங்களை அள்ளித்தரக்கூடியவர்கள் அஷ்டலட்சுமிகள் தான். அனைத்திற்கும் லட்சுமி கடாட்சம் வேண்டும் என்பார்கள். பியாதுவாக லட்சுமி தேவி என்றதும் அனைவருக்கும் செல்வம்தான் நினைவிற்கு வரும். ஆனால் மகாலட்சுமியுடன் சேர்த்து எட்டு லட்சுமிகள் உள்ளனர். தைரியம், தானியம், சந்தானம் என மனிதனின் வாழ்க்கைக்கு தேவையான பதினாறு விதமான செல்வங்களை அருளக்கூடியவர்கள். உணவு துவங்கி காரிய வெற்றி வரை லட்சுமியின் அருட்கடாட்சம் வேண்டும். தைரிய லட்சுமி மட்டும் உடனிருந்து விட்டால் மற்ற அனைத்து லட்சுமிகளும் தானாக தேடி வந்து விடுவார்கள் என்பார்கள். ஆனால் இந்த எட்டு விதமான லட்சுமிகளும் சிவரூபமான சார்ண பைரவரிடம் அருளை பெற்று அதன் மூலம் கிடைத்த அருட்சக்தியை கேண்டுதான் உலக உயிர்களை காத்து வருகின்றனர். இந்த அஷ்ட லட்சுமிகளும் அஷ்டமி திதி அன்றுதான் பைரவரை வணங்கி பூஜை செய்து தங்களின் சக்திகளை புதுப்பித்து பெருக்கி காழ்வதாக ஐதீகம். அஷ்டலட்சுமிகளும் வழிபாட்டில் ஈடுபடுவதால் அஷ்டமி நாளில் நடத்தப்படும் யாகம், பூஜை, ஹேயாமம், திருமணம் என எந்த சுப காரியத்திற்கும் எட்டு லட்சுமிகளும் தங்களின் அருளை வழங்க மாட்டார்கள். அஷ்டலட்சுமிகளின் அருட்பார்வை இல்லை என்றால் அந்த காரியம் எவ்வாறு மங்களகரமாக அமையும்? அதனால்தான் அஷ்டமி திதியில் சுப காரியங்கள் செய்வதை தவிர்க்க வேண்டும் என்கின்றனர். அதே ஆடு அஷ்ட லட்சுமிகளே வழிபட்டு தங்களின் அருளை பெருக்கி கியாளும் பேரருளாக விளங்கும் பைரவரை நாமும் வழிபட்டால் நலம் பெறலாம் என புராணங்கள் சால்கின்றன. அஷ்டமி நாளில் நாமும் பைரவர் வழிபாட்டை மேற்கொண்டால் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். துஷ்ட சக்திகள் விரட்டி அடிக்கப்படும் என்பது ஐதீகம். நல்லவை வளர வேண்டும் என்பதற்காக தேய்பிறையை விட வளர்பிறைக்குத்தான் அதிக முக்கியத்துவம் கெடுப்பேயாம். அத்தகைய வளர்பிறையில் வரும் அஷ்டமி நாட்களில் பைரவரை வழிபட்டால் பாவங்கள், தீமைகள் அழிந்து நல்லன எல்லாம் கிடைக்கும் என ஆச்சாரியார்கள் சால்கின்றனர்.